ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் rings தான் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டைப்புக்காக வந்து பேங்கிள் தான் வந்து எடுத்திருக்கேன். அந்த மூணு மெத்தடுக்குமே நான் வந்து பேங்கிள் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த பேங்கிள் வந்து இப்படி வந்து கட் பண்ணிக்கிறேன். நார்மலாக சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணாலே அழகாக வந்து கட் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெய் பாலிஷ் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் ஃபிங்கர் சைஸுக்கு என்ன பாட்டில் இருக்கோ நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். இந்த பேங்கிளை வந்து நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் வந்து வளைச்சி விட்டுறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து கம்பி கூட இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம், மெலிசாக இருக்கிற கம்பி. இது நல்லா வந்து வளைச்சி விட்டதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் சிசர் யூஸ் பண்ணி வந்து கட் பண்ணி விட்டுறேன். நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து கையில் வந்து போட்டு பார்க்குறேன். இப்போ எனக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு ஸ்டோன் மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருந்துச்சு, அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டோன் பார்த்திங்கன்னா என்னோடய பழைய கிளிப்பில் இருந்துச்சு. ஃபேன்சி திங்ஸில் வந்து நிறைய இதை மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து ஒட்டுறதுக்கு வந்து ஃபெவிபாண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா க்ளூ கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ வந்து நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோதான், ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து சூப்பராக வந்து முடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் மெத்தடுக்காக வந்து ஒரு கலர் பேங்கிள் மாதிரி இருந்துச்சு. இதுக்குமே வந்து பேங்கிள் தான் யூஸ் பண்ண போகிறேன். வளையிற மாதிரி இது மாதிரி பெண்ட் ஆகிற மாதிரி எந்த பேங்கிள் வேணால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் டிசைன் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே வந்து இதுக்கு எதுவுமே டெக்கரேஷன் வந்து பண்ண போகிறதில்ல. ஃபெவிகால் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து என் ஃபிங்கர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி விட்டுறேன். இதுலேயே டபுள் கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் டிசைனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து டெக்கரேஷன் வந்து எதுவுமே பண்ணலை. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் இதில் கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வந்து வளைச்சி விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நான் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக வந்து க்யூட்டாக வந்திருக்கும். இதுவுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக தேர்டு மெத்தடுக்காக பேங்கில் வந்து ஃபெவிகால் பாட்டில் யூஸ் பண்ணி ரெண்டாக வந்து வளைச்சி விட்டுக்கிறேன். நான் வந்து ஃபெவிகால் பாட்டில் வந்து என் ஃபிங்கர் சைஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால ஃபெவிகால் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ அதை மாதிரி டபுளாக வந்து வளைச்சி விட்டுறேன். அடுத்ததாக வந்து என்னுடைய பழைய இயரிங்ஸில் வந்து ரோஸ் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி பெட்டல்ஸ்லாம் நல்லா தெரிகிற மாதிரி வச்சு விட்டுறேன். அப்புறமா வந்து ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி வந்து ஒட்டி விட்டுறேன். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகினதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து ஒரு ஸ்டோன் மாதிரி வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோதான். இந்த மூணு மெத்தடில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிராஃப்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.